அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் 2 நாளாக நம்ம தமிழ்நாட்டில் உள்ள எல்லாருமே உலுக்கிக்கிட்டு இருக்க விஷயம், பாண்டிச்சேரியில் 9 வயசு சிறுமியை கொலை பண்ணது, அதாவது கற்பழித்து கொலை பண்ணது. இது இந்த மாதிரி நிகழ்வுகள் வந்து அடிக்கடி நடந்துக்கிட்டு இருக்கு. இதற்கு முதல் காரணம் இந்த பலாத்காரத்துக்கு ஒரு சரியான தண்டனை, ஒரு கடும் தண்டனை வேண்டும் என்பதே. திருட்டு, கொள்ளை, அடிதடி, பிட் பாக்கெட்டு இந்த மாதிரி ஏகப்பட்ட கேஸ் இருக்குது. இதில் குற்றவாளி ஆகிறவங்க அவங்க சிறை தண்டனைங்கிறது ஓகே. ஆனால் இந்த கற்பழிப்பு, அது வந்து சிறுமிகளை பலாத்காரம் பண்ணி கற்பழித்து கொல்றது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு சிறை தண்டனைங்கிறது அது ஒரு தீர்வாக இருக்காது. அவனுக்கு 5 வருஷம் சிறை தண்டனை, 6 வருஷம் சிறை தண்டனை அப்படிங்கும் பொழுது அதை பார்க்குறவங்களுக்கும் கேள்விப்படுறவங்களுக்கும் அது செய்தியாக வரும்போது கூட பெருசாக அது மேலே பயம் வர மாட்டேங்குது. ஒரு பொண்ணை நம்ம பலாத்காரம் பண்ணால் இந்த தண்டனை அப்படிங்கிற தண்டனை நினச்சா தான் அவங்க பயம் வரணும். அந்த மாதிரி தண்டனை இருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் சிறை தண்டனைங்கிறது தீர்வே இல்லை. இப்போ யார் என்ன சிறைக்கு போனாலும் சிறை தண்டனை அனுபவித்தாலும் அதுக்காக யாரும் இங்கே வந்து பெருசாக பயப்படலாம் போகிறதில்ல. இன்னொன்று, வெளியில் வர வாழ்க்கையோட சிறைக்குள்ளே இதை விட சிறந்த வாழ்க்கை இருக்குது, வசதியான வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் சிறைக்கு போயிட்டு வந்தவன் பூரா சிறையை பார்த்து பயப்பட மாட்டான், அது தண்டனைன்னு நினைக்க மாட்டான். அந்த மாதிரி தான் இருக்குது இப்போ. அதனால் இதுக்கு வந்து உடனடி மரண தண்டனை. ஒரு பொண்ணை கற்பழிச்சிட்டான், கற்பழித்து கொன்னுட்டான் அப்படின்னு ஒரு சரியான ஒரு ஒரு தீர்வு வந்துட்டா, விசாரிச்சுட்டு அது ஒரு முடிவுக்கு வந்துட்டா அவனை உடனே மரண தண்டனை கொடுக்கணும். அந்த மரண தண்டனை வந்து மக்கள் அனைவருக்கும் தெரியக்கூடியா இருக்கணும். அப்போ தான் யாராவது அந்த ஒரு எண்ணம் இருந்தால் அந்த தண்டனையை பார்த்து அவனுக்கு பயம் வரணும். அந்த மாதிரி தண்டனையாக இருக்கணும். நம்ம திரும்ப திரும்ப 3 வருஷம் 4 வருஷம் சிறை தண்டனைலாம் சொல்லிக்கிறதா ஒன்றுத்துக்கு வேலைக்காகாது. இந்த நம்ம பல ஆண்டுகளாக இந்த மாதிரி ஒரு கூட்டு கற்பழிப்பு, அப்புறம் மாணவியை ஏமாற்றி போய் 4 பேர் கற்பழிப்பு நிறைய பார்த்துட்டோம். அவங்களுக்கு சிறை தண்டனை சொன்னாங்க. அதுக்கப்புறம் அதை பற்றி அவங்க எங்கே இருக்காங்க, என்ன தண்டனை அனுபவிக்கிறாங்க, எந்த நிலையில் இருக்காங்கிறது அவங்களுக்கு தெரியாது, மறந்தும் போயிடும். இன்னொன்று, அவன் சிறையில் தான் இருக்கானாங்கிறதே அவங்களுக்கு தெரியாது. எத்தனை பேர் சிறையில் போகிறமா போயிட்டு அப்புறம் வேறு மாதிரி வெளியே வந்துட்டாங்கிறது நமக்கு தெரியாது. அதனால் இந்த குழந்தைகளை கற்பழிக்கிறத அனுமதிக்க விடக்கூடாது. சரியான தண்டனை வேணும், அது மரண தண்டனை வேணும், அதை விட பப்ளிக்காக வேணும். அதை வந்து மீடியாக்கெல்லாம் ஷூட் பண்ணி எல்லா சேனலையும் ஒளிபரப்பணும். அப்போ தான் இந்த மாதிரி மிருகங்களுக்கு பயம் வரும். ஆகவே தண்டனை, சிறை தண்டனை அப்படிங்கிறது மனிதர்கள் குற்றம் செஞ்சதான். ஆனால் இந்த மாதிரி ஒரு பெண்ணை சிறுமியை கற்பழித்து கொலை பண்ணுறவன் மனுஷ லிஸ்ட்டே இல்லை, அவன் மிருகம். மிருகத்துக்கு வந்து சிறை தண்டனைலாம் இல்லை, வெறிநாய்க்கு வந்து சுட்டுக் கொல்றதான். இந்த மாதிரி தண்டனை வந்தால் தான் இந்த மாதிரி குற்றங்கள் குறையும். அரசும் மத்திய அரசும் சரி இதுக்கு ஒரு தீர்வு கொண்டு வரணும். நன்றி, வணக்கம்.